வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு குரு நமச்சிவாயர் வரலாறு தொடர்ச்சி பகுதி இரண்டு. தன்னுடைய குருநாதரான குகை நமச்சிவாயரின் கட்டளையை ஏற்ற குரு நமச்சிவாயர் தில்லை நோக்கி பயணித்தார். அவ்வாறு செல்லும் வழியில் எல்லாம் பசித்த பொழுது அவர் கூத்தப்பிரானை வேண்டுகின்றார். தேவி உமையம்மை வடிவில் கூத்தபிரான் நேரில் வந்து அவருடைய பசியை தீர்க்கின்றார். பின்னர் ஒரு வழியாக சிதம்பரம் கோவிலை சென்றடைகிறார். அங்கிருக்கின்ற கூத்தபிரானை தரிசிக்கும் பொழுது தன்னுடைய குருநாதரான குகை நமச்சிவாயர் உருவில் காட்சி அளித்ததைக் கண்டு மெய் சிலிர்த்து போகின்றார். கூத்தபிரானை வீழ்ந்து வணங்கி வழிபாடு செய்துவிட்டு கோவிலுக்கு வடபுறம் அமைந்திருக்கின்ற ஒரு தனி அறைக்கு சென்று நிஷ்டையில் ஆழ்ந்துவிட்டார். அவருக்கு பசிக்கும் பொழுதெல்லாம் கூத்தபிரானையும் உமையம்மையும் வேண்டுவார். உடனே உண்பதற்கு அமுது கிடைத்துவிடும். திருத்தில்லை என்று அழைக்கப்படுகின்ற சிதம்பரத்திற்கு இப்படி ஒரு மெஞ்ஞானி வந்து நிஷ்டையில் இருக்கின்ற செய்தி ஊர் முழுவதும் பரவத் தொடங்கியது. எனவே மக்களின் வருகை அதிகரித்தது. அவ்வாறு வந்தவர்கள் தங்களிடம் இருந்த பொன் பொருள்களை குரு நமச்சிவாயர் முன்பாக காணிக்கையாக வைத்துவிட்டு சென்று விடுவார்கள். நிஷ்டை கலைந்து கண் விழித்து பார்ப்பார். தன் எதிரில் பொன்னும் பொருளும் இருப்பதைக் கண்டு இது ஒரு ஆட்கொல்லி, இவைகள் இவ்விடம் இருத்தல் தகாது என்று கூறி எதிரில் இருப்பவர்களை அழைத்து அனைத்தையும் எடுத்துச் செல்லுமாறு கூறுவார். அப்போது அங்கிருந்த அனைவருமே கிடைத்தவரை லாபம் என்று கருதி எடுத்துச் சென்று விடுவார்கள். இது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, அனுதினமும் நடந்து வந்தது. தில்லை கோவிலை நிர்வாகம் செய்து வந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கு இவ்வாறு பொன் பொருட்கள் வீணாகின்றதே, இவைகளை கோவில் திருப்பணிகளுக்கு செலவு செய்யலாமே என்று எண்ணினார்கள். எனவே கோவிலுக்கு புறத்தே இருக்கின்ற குரு நமச்சிவாயரை கோவில் வளாகத்திற்குள் வந்து தங்குமாறு கோரிக்கை வைத்தார்கள். உள் நோக்கத்துடன் கூடிய தில்லைவாழ் அந்தணர்களின் கோரிக்கையை நிராகரித்த குரு நமச்சிவாயர், என்னை கூத்தபிரான் இங்குதான் இருக்க அறிவுறுத்தி இருக்கின்றார், எனவே நான் அங்கு வர இயலாது என்று கூறிவிட்டார்.
இப்பிரச்சனை தீர வேண்டும் என்று தில்லைவாழ் அந்தணர்கள் கூத்தபிரானிடம் முறையிட்டார்கள். உடனே கூத்தபிரான் ஒரு முதியவர் வேடத்தில் குரு நமச்சிவாயர் முன்பாக சென்றடைந்தார். தன் முன்னே ஒரு முதியவர் வந்து நிற்பதைக் கண்ட குரு நமச்சிவாயர், நீர் எந்த ஊர், உம்முடைய பெயர் என்ன என்று கேட்கின்றார். என்னுடைய ஊர் தில்லைவனம், என் பெயர் அம்பலத்தாடுவார் என்று முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான் பதில் கூறுகின்றார். சரி, நீவிர் இங்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டார் குரு நமச்சிவாயர். குரு நமச்சிவாயரின் இந்த கேள்விக்கு முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான் பின் வருமாறு பதில் கூறுகின்றார். ஐயா, உணவு தேவைக்காக இந்த ஊர் முழுவதும் அலைந்தேன், கிடைக்கவில்லை. சிலர் இவ்விடம் வந்தால் தடையின்றி உணவு கிடைக்கும் என்றார்கள். ஆகையால் தான் இங்கே வந்தேன் என்று பதில் கூறினார் முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான். முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரானின் இந்த கோரிக்கையை கேட்டு சற்று உள்ளூர நகைத்தார் குரு நமச்சிவாயர். ஐயா முதியவரே, எனக்கான உணவினேயே தேவி உமையம்மைதான் தருகின்றாள். இங்கு என்னிடம் சமையல் பாத்திரம் கூட இல்லை. பின்பு எவ்வாறு உங்களுக்கு நான் உணவை வழங்குவது என்றார். உடனே முதியவர் வேடத்தில் இருந்த கூத்தபிரான் தன் தலையில் சூடியிருந்த திங்களையே பாத்திரமாக்கி குரு நமச்சிவாயர் முன்பாக வைத்தார். என்ன செய்வது என்று அறியாத இக்கட்டான சூழலில் குரு நமச்சிவாயர் தேவி உமையம்மையிடம் முறையிட்டு வேண்டுகிறார். உணவும் வந்தது. உடனே முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரானை நோக்கி, ஐயா, உணவு கிடைத்து விட்டது, உண்டு பசியாருங்கள் என்றார் குரு நமச்சிவாயர். முதியவர் வடிவில் இருந்த கூத்தபிரான், யாம் இந்த உணவினை உட்கொள்ள மாட்டோம் என்றார். ஏன் என்று குரு நமச்சிவாயர் கேட்க, முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான் பேசுகிறார். இன்று கொடுப்பதைப் போல நாள்தோறும் உணவு கொடுத்தால் உண்கின்றேன். அவ்வாறு செய்ய இயலாது என்றால் இந்த உணவு வேண்டாம் என்கின்றார் முதியவர் வடிவில் இருந்த கூத்தபிரான். ஐயா முதியவரே, உங்களின் கோரிக்கை மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. தினம்தோறும் அன்னம் கிடைக்கும் என்கின்ற உத்தரவாதத்தை என்னால் எப்படி தர இயலும்? தேவி உமையம்மை கொடுத்தால் உங்களுக்கு தருகின்றேன், இல்லை என்றால் கிடைக்காது என்று குரு நமச்சிவாயர் பதில் கூறுகிறார். நீங்கள் கூறுவதும் சரிதான், இதற்கு ஒரு உபாயம் அல்லது வழி கூறுகின்றேன் என்று கூறுகிறார் கூத்தபிரான். அதாவது, நான் எப்பொழுதெல்லாம் உமக்கு முன்னே இருக்கின்றேனோ அப்பொழுதெல்லாம் உணவு கொடுங்கள், உங்களுக்கு பின்னே நான் இருந்தால் உணவு வேண்டாம் என்று கூறுகிறார் முதியவர் வேடத்தில் இருந்த கூத்தபிரான்.
மேலும், யாம் எப்பொழுதும் உமக்கு முன்னேதான் இருப்போம், தற்போதும் கூட உமக்கு முன்னேதான் இருக்கின்றோம், எனவே உணவினை கொடுங்கள் என்றவுடன் குரு நமச்சிவாயர் உணவினை தருகின்றார். அதை உட்கொண்ட முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான் தாகத்திற்கு நீர் வேண்டும் என்று கேட்கின்றார். அதோ அங்கு திருப்பாற்கடல் என்ற குளம் இருக்கின்றது, அங்கு சென்று தாகம் தணியுங்கள் என்றார் குரு நமச்சிவாயர். முதியவர் கோலத்தில் இருந்த கூத்தபிரான் குளம் நோக்கி சென்று அப்படியே மறைந்து போய்விட்டார். வெகு நேரமாகியும் தாகம் தணிக்கச் சென்ற முதியவரை காணாமல் திகைத்த குரு நமச்சிவாயர் குளப்பகுதியில் சென்று தேடுகின்றார். அங்கு எவரையுமே காணவில்லை. இதுகாரும் தன் முன்னே முதியவர் வடிவில் வந்து உரையாடியது கூத்தபிரான்தான் என்பதை தன்னுடைய உள் உணர்வால் உணர்கின்றார் குரு நமச்சிவாயர். இந்த நிகழ்விற்கு பிறகு தில்லைவாழ் அந்தணர்கள் என்ன செய்தார்கள் என்பதையும் குரு நமச்சிவாயர் செய்த அற்புதங்களையும் எதிர்வருகின்ற அடுத்த பதிவில் வழங்குகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.